Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாருமே எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது. அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனா விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது.
ம்
அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை வந்து பன்னெண்டு மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த பன்னெண்டு ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். கும்பராசி, கும்பம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு ஒரு கலசம் எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஒரு கும்பராசின்னு சொன்னாலே ஒரு லக்ஷ்மி கடாசியம், மங்களகரம். ஸோ ஒரு விஷயம் பண்ணணும்னாலே ஒரு கலசம் வச்சு ஒரு கலசம் வச்சு பூஜை பண்ணி அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். கும்பராசிக்காரர்களை சொல்லுவாங்க ராசியானவங்கன்னு சொல்லுவாங்க, எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன ட்ராப்ஸ் எல்லாம் இருக்கு?
காலபுருஷ தத்துவத்துப்படி பதினோராம் ஸ்தானம் லாபஸ்தானம் இவங்க. அதனாலதான் வந்து தொட்டது துளங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. ஸோ காலபுருஷ தத்துவத்துப்படி இவங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய ட்ராப்பே என்ன அப்படின்னா, தன்னுடைய பவர் அவங்களுக்கு தெரியாம போறது, ஐசோலேட் ஆகிறது, தனிமை. தனிமைக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா சைக்கோத்தனம் வந்துடும் கும்பத்துக்கு. அது வந்து அதுதான் பெரிய ட்ராப்பே. இந்த சைக்கோத்தனம் என்ன அப்படின்னா தன்னை ரொம்ப தாழ்த்தி நினச்சிக்கிறது, தான் கஷ்டப்படுறோன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் போய் அந்த ட்ராப்பில் போய் விட்டுரும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மக்களோட சேர்ந்தே இருக்கணும். இவங்களுக்கு வந்து இவங்களுக்கான கீ, இவங்களுக்கான அந்த ட்ராப்லேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பே யாராவது ஒருத்தவங்க டெவலப் பண்ணி விட்றக்கு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கூட்டத்தோடு இருந்து யாராவது இவங்களை கைட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கணும். அதாவது டீம், அந்த டீம் எஃபர்ட் அப்படிங்கிறது கும்பத்துக்கு நல்ல வேலை பார்க்கும். இப்போ வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் போகிறாங்க, நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிற ஒரு பார்ட்னர்ஷிப்குள்ளே போகிறாங்க, தாராளமாக போகலாம். இவங்கெல்லாம் பார்ட்னர்ஷிப்பில் இறங்கலாம்.
ம்.
ஏன்னா கூட இருக்கவங்க அட்வைஸை கும்பம் கேட்கணும்.
ம்.
கேட்டாங்கன்னா கரெக்டாக முன்னேறிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து முடிவெடுக்கிறதுல எப்பவுமே ஒரு சிரமம் உண்டு. இப்போ இவங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு சக்ஸஸ் ஆகுறாங்கன்னா அது ஒரு டீம்னால தான் இவங்க சக்ஸஸ் ஆவாங்க. தனித்த திறமை இருந்தாலும் தனிமையாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஐசோலேஷன் வரப்ப முடிவெடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் வராமல் போகிறப்ப என்ன ஆகும்னா லைஃப் வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கும்பத்துக்கு உண்டு. இப்போ பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு சாக்ரிஃபைசராகவே இந்த காலபுருஷ தத்துவத்துப்படி அது இருக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்களை சுற்றி யாராவது இருக்காங்க, அதாவது ஒரு ப்ரொஃபஷன் வைஸ் இருக்காங்க அப்படின்னா இவங்களை தூக்கி விடுறதுக்கெல்லாம் இருப்பாங்க அந்த டீமில். அந்த பேச்சை கேட்டு அப்படியே இருந்து டெவலப்மெண்ட் ஆகி போயிடணும். இல்லை நான் இவ்வளோ தான், நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு இருந்துட்டாங்கன்னா டெவலப்மெண்ட் நோக்கி அவங்க போக மாட்டாங்க. இது வந்து தானே செட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ட்ராப் கும்பம். கும்பம் வந்து தியான நிலையை எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கணும் கும்பத்துக்கு.
ஓகே.
அதாவது இவங்க தான் வந்து அந்த ஹத்த யோகா, உடலை வருத்தி செய்யக்கூடிய யோகாசன பயிற்சியெல்லாம் இவங்க போயிடணும்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆன்மீக கனெக்டிவிட்டி அப்படிங்கிறதும் வந்து இங்கே இருக்குது. இவங்க ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த உடற்பயிற்சி அப்படி இந்த உடற்பயிற்சி அவங்க செய்கிறப்ப அப்போ தான் இவங்களுக்குள்ள இருக்க அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலும் இவங்களுடைய பவரும் என்னங்கிறது அவங்களுக்கு புரியும். காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு சொல்கிறது நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு சொல்லும். அதாவது முன்னோர்களோட எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகுறது, இவங்களால ஈஸியாக முன்னோர்களோட கனெக்ட் ஆக முடியும், ஈஸியாக குலதெய்வத்தோடைய கனெக்ட் ஆக முடியும். இந்த அமைப்பெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். தெய்வ அனுகிரகமும் கும்பத்துக்கு உண்டு. ஆனால் என்ன அப்படின்னா அந்த மைண்டு தனியாக போய் உட்கார்ந்துருச்சுன்னா டெவில் அது.
ஸோ தனிமையே இருக்கக்கூடாது, அவங்க யார் கூட கூட்டத்தில் இருக்கும்.
தனிமையே வேண்டாம் கும்பத்துக்கு.
Okay okay
என்னென்ன அப்படியே ரிவர்ஸாக திங்க் பண்ண வைக்க முடியுமோ அதுதான் பெரும் படுகொலி ட்ராப் கும்பத்துக்கு.
ஓகே ஓகே.
அந்த கலசம் எல்லாத்தோடையும் சேர்ந்து இருக்கணும். அப்பதான் வந்து அதுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே. சேர்ந்து வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறதே கும்பத்துக்கு தான்.
ஆனால் நான் சேர்ந்து தான் இருக்கேன் குடும்பத்தில், ஆனால் நான் ஒரு சாக்ரிஃபைசராகவே இருக்கேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? உங்களுடைய வலிமை உங்களுக்கு தெரியணும். அதனால தான் வந்து தொழில் ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கணும். கும்பம் அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தொழிலில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நான் கும்பத்துக்கு சொல்கிறது. எப்போ நீங்கள் அந்த ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுங்கிறது தனிமை, எப்போ நீங்கள் அந்த தனிமைப்படுத்தப்படுறீங்களோ அப்ப இருந்தே வந்து உங்களுக்கு ட்ராப் எந்த வயசுல வேணாலும் அது ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா தானே இருந்தாங்க, ஏன் திடீர்னு இப்படி ஆனாங்க அப்படின்னா அவங்க தனிமையை நோக்கி போயிட்டாங்கன்னு அர்த்தம். தனிமையை நோக்கி ஒரு கும்பம் போயிடுச்சு அப்படின்னா தனிமையிலேயே இருந்துருவாங்க. ஸோ அது வந்து ஆபத்து, லைஃப் பார்ட்னருக்கு இன்னும் ஆபத்தாக போயிடும். ஏன்னா ஒரு கும்பத்தில் திருமணம் பண் ஒரு கும்பராசிக்காரங்களை திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா ரொம்ப லக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் கும்பம் ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. ஆனால் அந்த கும்பம் தனியாக இருந்துராம இருக்கணும், மைண்ட் ஐசோலேட்டடாக இல்லாமல் இருக்கணும். அப்போதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து கிணத்து தவளைகள் மாதிரி அந்த கும்பம் ஆக்கிடும், அந்த ஃபேமிலி மெம்பர்ஸையே ஆக்கிடுவாங்க.
ஓகே.
அந்த ஒரு பொசசிவ்னஸோ இல்லை ஒரு கண்ட்ரோலோ அப்படியே அந்த ரிவர்ஸ் திங்கிங் மோட்ல கொண்டு போயிடும். இதுதான் அவங்களுடைய ஒரு ட்ராப். அதனால செழிப்பான மகிழ்ச்சியான இருக்கக்கூடிய இடங்கள்ல கும்பம் இருக்க இருக்க செழிப்பாகவும் இருப்பாங்க, க்ரோத்தும் இருக்கும். அதுதான் அவங்களுக்கான பவரே.
இவங்க வந்து கூட்டமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. தனியா எந்த முடிவும் எடுக்கக்கூடாதா கும்பராசிக்காரர்கள்? யார்கிட்டயாவது கேட்டு தான் எந்த முடிவும் எடுக்கணுமா?
கண்டிப்பா கும்பம் வந்து அவ்வளோ சீக்கிரம் முடிவெடுக்க தெரியாது, பட்டுன்னு முடிவெடுத்துடுறது.
ஓகே. அவங்களுக்கே தெரியாது. ம்.
ஆனா கால்குலேட்டிவ் மைண்ட் அதிகம் உண்டு. எல்லாமே தீர விசாரிச்சு அந்த பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தாலும் எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது மற்றவங்கள்ட்ட கேட்கலாம், சஜஷன் கேட் டெசிஷன் இவங்களா இருக்கணும். கும்பத்துக்கிட்ட இந்த மிஸ்டேக்கும் உண்டு. மற்றவங்க யாருக்கிட்டயாவது டெசிஷன் கேட்டுட்டு அதை அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னாலும் ட்ராப்பு தான்.
ஓகே.
அந்த ஆலோசனை மைண்ட் செட் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கணும். ஓகே, இது பண்ணுனா இது சரியா வரும், அப்படியே போய் நம்பிடவும் கூடாது. கும்பம் கும்பம் அப்படியே நம்புவாங்க, அதுவும் கூடாது.
ஓகே. ஸோ ஒரு தொழில் அப்படின்னு செலக்ட் பண்ணும்போது இவங்க என்ன மாதிரியான தொழிலெல்லாம் செலக்ட் பண்ணலாம்?
கும்பத்தில் இருக்கவங்க வந்து நான் தான் சொன்னேன் டீம் எஃபர்ட். இப்போ நீங்கள் வந்து நல்ல ஒரு கலைத்துறையில் இருக்கீங்க, ஒரு மியூசிஷியனாக இருக்கீங்க அப்படின்னா அந்த டீம், அந்த டீமால தான் நீங்கள் க்ரோத்து, அந்த டீம் எஃபர்ட்டில் இருக்கிறது. ஒரு த தனியாக ஒரு ஆண்டர்ப்ரனர், ஆண்டர்ப்ரனராலாம் கும்பத்தால் இருக்க முடியும். ஆனால் அந்த டீமை நம்பணும், சரியான ஒரு டீம் கொண்டு வரணும்.
ஓகே.
தனிச்சு முன்னேற முடியாது கும்பத்தினால, கூட வந்து பல கைகள் முன்னேற்றணும் கும்பத்தை. எப்படி அந்த கலசத்தை நம்ம தூக்கி தான் வைக்க முடியும், தானா கலசம் நகராது.
ஆமா.
கலசத்தை யாராவது தூக்கி உச்சாணி கோபுரத்துல வைக்கணும். அந்த மாதிரியான ஒரு டீம் கிட்ட நீங்க இருந்துட்டீங்கன்னா நீங்க தான் உச்சாணியில இருப்பீங்க.
இப்போ ஒரு டீம் எஃபெக்ட், டீம் வந்துட்டு ஒருத்தவங்க கூட இருக்கணும், கைட் கைட் பண்றதுக்கு ஒரு ஆள் கூட இருக்கணும். கூட்டமாக இருந்து இருந்து அவங்களுக்கு பலம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த கூட்டமாக இருக்கிறதுலேயே அவங்களுக்கு பலம் இல்லாம ஏமாத்துவாங்க. ஸோ அவங்களுக்கு தவறான கைடன்ஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதை அவங்க சூஸ் பண்றதை பொறுத்து இருக்கு, இவங்க எப்படி பழகுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு வந்து அமைஞ்சிரும். கும்பம் வந்து அந்த டீம் எஃபர்ட் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, கும்பத்துக்கு ஒரு பழக்கம் இருக்கு, தொழிலாளியோட தொழிலாளியா அப்படியே இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு இது வந்து, ஏன்னா அது வந்து தொழில் முன்னேற்றத்துக்கான ஒரு லாபஸ்தானமா இருக்கிறதுனால தானே தொழிலாளியா மாறக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். குடும்பமா பழகக்கூடிய அமைப்பு கும்பத்துக்கு ரொம்ப அதிகம். அப்படி இருக்க வரைக்கும் குரோத் நல்லா இருக்கும். தான் சுப்பீரியர், நீ எனக்கு கீழே அப்படின்னு நினைச்சிச்சுன்னா அந்த கலசம் கவிழ்க்கப்படும்.
நம்ம தான் எல்லாத்துலயுமே பெஸ்ட் அப்படின்னு நினைக்க கூடாது.
நினைக்கக்கூடாது. அந்த க அது வந்து அரை குடமா இருந்துடக்கூடாது, நிறை குடமா இருந்துட்டாங்க கும்பம்னா நல்ல குரோத் நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. ம். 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 Okay ma'am. இவங்க வந்து இப்போ ஒரு தொழில் செலக்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க மேம். என்ன தொழில் செலக்ட் பண்ணா சிறப்பா இருக்கும்?
இவங்க எனிதிங் ரிலேட்டட் டு அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது இவங்க எல்லா துறையிலையுமே இருப்பாங்க. கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய துறையிலையும் இருப்பாங்க. பணம் கையாளுற விதமும் நல்ல சுத்தபத்தமாக தான் இருக்கும். வேலையில் சலனம் கூடாது இவங்களுக்கு. என்னைக்கு சலனம் வருதோ அந்த வேலையை அப்படியே போயிட்டு எதுவுமே பண்ணாம உட்கார வச்சிரும் கும்பத்தை.
ஓகே, பிளாங்க் ஆயிடும்னு சொல்றீங்க.
ஆமா, நேர்மையாக தான் இவங்க செயல்பாடு பண்ணணும்.
ஓகே. ஓகே.
அக்ரிகல்ச்சர் இதெல்லாம் ரொம்ப நல்லா வரும் கும்பத்துக்கு. இந்த பூமியை தொடுறாங்க, உழைப்பை தொடுறாங்க, எனிதிங், அதாவது உடல் உழைப்பை போடணும். புத்தியை உபயோகிக்கிறதோட உடல் உழைப்பு இருக்க இருக்க குரோத் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சுற்றியும் சில விஷயங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். தன்னையும் பார்த்துக்க தெரியணும் கும்பத்துக்கு. ஆஹ் கும்பம் ராசியில இருக்கவங்க, அந்த கும்பம் காலபுருஷ தத்துவத்துப்படி கும்பத்துக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, ஆஹ் உன்னுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிழிஞ்ச சட்டையை போடக்கூடாது, கிழிஞ்ச துணியை போடக்கூடாது.
கண்டிப்பா.
கும்பம் அதை செய்யும்.
ஓ.
கும்பத்துக்கு கஞ்சத்தனமும் உண்டு.
ஓ.
புதுசா செழிப்பா போட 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 போட, அதாவது புது புத்தாடைகள் அணியிறது, புதுசா சில பொருட்களை வாங்கி வைக்கிறது, பழைய பொருள் கும்பத்தை சுத்தி இருக்கு அப்படின்னா அது அப்படியே வந்து துருப்பிடிச்ச மாதிரி தான் எல்லாமே. பாதி விஷயங்கள் யூஸ் பண்ணாம இருக்கும்போது அது சனி, அந்த சனி அப்படியே தங்கிரும். க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு துறை ஸ்கிராப் பிஸ்னஸ்லாம் இவங்களுக்கு செட் ஆகும்.
ஓகே.
ஒரு ஸ்கிராப்பை புதுசாக புதுப்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகும். இப்போ ரேரஸ்ட் ஆஃப் the rare, இப்போ வந்து கும்பம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்கன்னா கூட அவங்க க்ளீன் பண்ணக்கூடிய துப்புரவு சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல அவங்க இருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு சுப்பீரியாரிட்டி பார்ட் வகிச்சுட்டு இருக்க மாதிரி கூட இவங்களுக்கெல்லாம் அமையும், ஒரு சிலருக்கு அமையும். அதனால இருக்கக்கூடிய இடத்த கிளியரன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அந்த கிளியரன்ஸ் அப்படிங்கிற துறை எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு செட் ஆகும். மீடியாவில் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு மியூசிக் ரிலேட்டடான விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இவங்கள்ட்ட வந்து ஒரு கலைநயம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட உண்டு. நடனம், பாட்டு, ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வராங்க அப்படின்னா கூட இவங்க வந்து சூஸ் பண்ணுற கேரக்டர்ஸ் ஆகட்டும், டீம் எஃபர்ட் தான் அப்படிங்கிறதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். நான் தான் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா கீழ் நோக்கி போயிடுவாங்க.
தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த பன்னெண்டு ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில்ல அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க, ஓ, சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் ஆறாம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும், இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் ஆறுல இருந்தே கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.